புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் புரட்டாசி மாதம் முதல் நாளன்னைக்கு வாசலில் கோலம் போட வேண்டிய முக்கியமான கோலம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமையோடு பிறக்க இருக்கு. அந்த அற்புதமான மாதம், புண்ணியத்தை பெற்றுத்தரும் புரட்டாசி மாதம் முதல் நாளன்னைக்கு வீட்டின் வாசலில் போட வேண்டிய முக்கியமான கோலம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளன்னைக்கு எந்த முறையில் வீட்டிலேயே எளிமையான பெருமாளை வழிபாடு செய்வது, விரதத்தை துவங்குவது எப்படி அப்படிங்கிறத அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாத வழிபாட்டை துவங்குவதால் புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளின் அருளால் நமக்கு நன்மைகள் பல கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளின் அருளை பரிபூர்வமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவது தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசியில் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் இந்த ஆண்டு பார்த்தோன்னா புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமையில் பிறக்குது. அந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளன்னைக்கு வீட்டு வாசலில் என்ன கோலம் போடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோலத்தை போட்டு வீட்டையும் மனதையும் மங்களகரமாக வைத்துக்கொண்டு புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை வழிபட்டு செல்வ செழிப்பான வாழ்வை சந்தோஷமாக வாழ்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி மாதம் முழுவதுமே நம்ம கடைப்பிடித்தோன்னா நிச்சயமாக சுகமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த பொருள் அப்படின்னு சொல்லப்படும் சங்கு சக்கர நாமம், அதே போல தாமரை புஷ்பம், இந்த வடிவம் வர மாதிரி கோலம் போடுவது மிக மிக சிறப்பு. அதாவது கோலத்தில் சங்கு வடிவமும் சக்கர வடிவமும் அதே போல தாமரை புஷ்பமும் இடம்பெறுவது ரொம்பவே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல சில பேர் பார்த்தோன்னா படி கோலம் போடுவாங்க. அந்த படி கோலமும் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசி மாதம் முதல் நாள் அன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் நாளில் சங்கு, சக்கரம், தாமரை புஷ்பம் இந்த மாதிரி வடிவங்கள் வர்ற மாதிரி கோலம் போட்டு மங்களகரமாக வீட்டு வாசலை வைத்து பெருமாளையும் தாயாரையும் மனதார வரவேற்று நம் வீட்டிற்குள் அழைத்து புரட்டாசி மாதம் முழுவதுமே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுத்து பெருமாளை வழிபாடு செய்து தாயாரையும் மனதார நம்ம வழிபட்டோன்னா செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு நிறையவே இருக்குது. அதே போல் புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை இடும் வழக்கம் இருப்பவங்க இந்த முறையில் பெருமாளை வழிபடுவது சிறப்பு. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் முதல் அப்படி இல்லைன்னா நான்காவது சனிக்கிழமையில தளிகை இட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவர்கள் தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமையில் தளிகை இட்டு வழிபடுவது சிறப்பு. அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் மட்டுமல்ல, புதன்கிழமையிலும் சிறப்பு வழிபாடு நடத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி விசேஷமான புதன்கிழமையோடு துவங்கும் இந்த புரட்டாசி மாத இந்த வருடத்தின் புரட்டாசி மாத முதல் நாளன்னைக்கு சங்கு, சக்கர, தாமரை புஷ்பம் வடிவத்திலான அந்த வடிவம் இடம்பெறுமாறு கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா புதனின் ஆதிக்கம் அதிகம் உள்ள மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதே போல் ஞான காரகன் அப்படின்னு போற்றப்படுபவர் தான் இந்த புதன் பகவான். குழந்தைகளோட படிப்பு, செல்வம், அறிவு, திறமைகள் இது எல்லாற்றையுமே வழங்கக்கூடியவர் புத பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதி தேவதை யாருன்னு பார்த்தோன்னா பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன் கிழமையில புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இது எல்லாமே சேர்ந்து அமைந்திருக்கக்கூடிய இந்த வருடத்தின் புரட்டாசி மாதம் புதன் பகவானுக்குரிய புதன் கிழமையோடு துவங்குவது கூடுதல் சிறப்பு. புதன் பகவானின் அருளையும் பெருமாளின் அருளையும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல்ல இந்த வடிவம் வர மாதிரி கோலம் போட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை, நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள், மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடுவது சிறப்பு. மந்திரங்கள் எதுவுமே தெரியலை அப்படிங்கிறவங்க ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அஷ்டாத்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், டைமண்ட் கற்கண்டு, பானகம் இது எல்லாத்தையும் படைத்து எளிமையாக வழிபடுவது சிறப்பு. நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது சிறப்பு. காலையில் துளசி மாலை சாற்றி வழிபடுபவர்கள் மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபடலாம். இப்படி வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
மலரில் குறிப்பாக பார்த்தோன்னா தாமரை புஷ்பம் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. தாமரை புஷ்பம் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்பவே ஒரு பிடித்த மலராக சொல்லப்பட்டிருக்கு. துளசி மாலையோடு சேர்த்து தாமரை புஷ்பம் வைத்து வழிபடுவது, குறிப்பாக டைமண்ட் கற்கண்டு வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் மா விளக்கு போட்டு வழிபடுவது, அதுவும் குறிப்பாக சனிக்கிழமையில் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் பெருமாள் வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறதான் உண்மை. பெருமாளுக்கு மாவிளக்கு போடும் பொழுது பச்சரிசி வெல்லம் கலந்து அதில் நெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், இந்த மாவிளக்கை மற்ற விளக்குகள் போல சிறிது நேரம் எரிந்ததும் குளிர வைத்துவிடக்கூடாது. தானாக தான் அந்த மாவிளக்கு குளிர வேண்டும். மாவிளக்கு ஏற்றிய பிறகு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நம்ம கோவிந்த நாமம் சொல்ல வேண்டும் அப்படின்னும், இதனால் திருப்பதி பெருமாளின் அருட்கடாட்சம் நமக்கு என்றென்றும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் இந்த ஒரு வழிபாடை செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.